திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 103வது திருப்பதிகம். தலம் திரு அம்பர் மாகாளம். பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். புல்கு பொன்னிறம் புரிசடை நெடுமுடி போல் இளமதி சூடி பில்கு தேனுடை நறுமலர் கொன்றையும் பிணையல் செய்தவர் மேய மல்கு தண்துறை அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் அல்லும் நண்பகலும் தொழும் அடியவர்க்கு அருவினை அடையாவே. அரவம் ஆட்டுவர் அந்துகில் புலியதள் அங்கையில் அனல் ஏந்தி இரவும் ஆடுவர் இவையிவர் சரிதைகள் இசைவன பல பூதம் மரவம் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பரவியும் பணிந்து ஏத்தவல்லாரவர் பயன் தலைப்படுவாரே. குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும் குரைகழலடி சேர கணங்கள் பாடவும் கண்டவர் பரவவும் கருத்துடை கண்டவர் பரவவும் கருத்தறிந்தவர் மேய மணம் கொள் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் வணங்கும் உள்ளமோடு அணையவல்லார்களை வல்வினை அடையாவே. எங்கும் ஏதுமோர் பிணியிலர் கேடிலர் இழைவளர் நறும் கொன்றை தங்கு தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாமகிழ்ந்தவர் மேய மங்குல் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் கங்குலும் பகலும் தொழும் அடியவர் காதன்மை உடையாரே. நெதியம் என்னுள போகம் மற்று என்னுள நிலமிசை நலம் ஆய நிதியம் என்னுள போகம் மற்று என் உள நிலமிசை நலமாய கதியம் என்னுள வானவர் என்னுளர் கருதிய பொருள் கூடில் மதியம் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் புதிய பூவொடு சாந்தமும் புகையும் கொண்டு ஏத்துதல் புரிந்தோர்க்கே.
கண்ணுலாவிய கதிர் ஒளி முடிமிசை கனல்விடு சுடர் நாகம் தென்னிலாவொடு திலகமும் நகுதலை திகழ வைத்து அவர் மேய மண்ணுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் உள்நிலா நினைப்பு உடையவர் யாவர் இவ்வுலகினில் உயர்வாரே. தூசுதான் அரை தோளுடை கண்ணியம் தூசுதான் அரை தோள் உடை கண்ணியம் சுடர்விடு நறுங்கொன்றை பூசுவெண் பொடி பூசுவதன்றியும் புகழ் புரிந்து அவர் மேய மாசுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பேசு நீர்மையர் யாவர் இவ்வுலகினில் பெருமையை பெறுவாரே. பௌவமார்கடல் இலங்கையர் கோந்தன்னை பருவரை கீழ் ஊன்றி எௌவம் தீர அன்று இமையவர் கருள் செய்த இறையவன் உரை கோயில் மௌவம் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் கௌவையால் தொழும் அடியவர் மேல் வினை கனலிடை செதிலன்றே. உய்யும் காரணம் உண்டென்று கருதுமின் ஒளிகிளர் மலரோனும் பைகொள் பாம்பனை பள்ளிகொள் அண்ணலும் பரவ நின்றவர் மேய மையுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் கையினால் தொழுது அவலமும் பிணியும் தம் கவலையும் களைவாரே. பிண்டி பாலரும் மண்டைகொள் தேரரும் பிளி பீலி கொண்டுழல்வாரும் கண்ட நூலரும் கடுந்தொழிலாளரும் களர நின்றவர் மேய வண்டுலாம் பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற பரவுதல் செய்வோமே. மாறு தன்னொடு மண்மிசையில்லது வருபுனல் மாகாளத்து ஈரும் ஆதியும் ஆகிய சோதியை ஏறமர் பெருமானை நாறு பூம்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் கூறுகாவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பச்சநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு காளகண்டேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.